வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் New Republic இப்போ ரீசெண்டாக ஒரு ஒயர்லெஸ் ஸ்பீக்கர் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பேர் சோனிக் பாப் ஒன் சிக்ஸ்டின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிசைன்ஸ் வைஸ் புதுமையாக இருக்குது. இந்த ஒயர்லெஸ் ஸ்பீக்கரை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு Gadgets எல்லாம் கம்மி ரேட்டில் வாங்கணும், கூப்பன் கோடு வேணும், மந்த்லி மந்த்லி சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல், சிறந்த பொருட்களோட பட்டியல் எல்லாமே வேணும்னா, அலர்ட்டாக வேணும்னா உங்களுக்கு Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பேக்கை பிரிக்கிறேன். பேக்கை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் ஸ்பீக்கர் இருக்குது. இதை அப்படியே வெளியே எடுத்துட்டோம்னா இந்த பாக்ஸ்க்குள்ளாடி வேறு என்னென்ன வருதுன்னா, சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி சார்ஜிங் கேபிள் ஒன்று இருக்குது. அப்புறமாட்டு யூசர் மானுவல். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி ஸ்பீக்கரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்பீக்கரை உங்களுக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமான ஒரு டிசைனில் தந்துருக்குறாங்க. நண்பா, டாப்பை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். அதாவது டேப் ரெக்கார்டரில் இருக்கிற மாதிரி தான் பட்டன்ஸ் தந்துருக்குறாங்க. அதாவது எல்லாமே மீடியா கண்ட்ரோல்ஸ் தான். வால்யூம் கூட்டுறது, ப்ளே பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, வால்யூம் குறைக்கிறது. தென் ஃப்ரண்டில் வந்து எல்இடி கொடுத்துருக்காங்க, ஆர்ஜிபி, அதோட இதை வந்து சுவிட்சிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. தென் பின் சைடில் வந்துட்டிங்கன்னா, இதோட பேக் சைடில் வந்துட்டிங்கன்னா போர்ட்ஸ் தந்துருக்குறாங்க. டைப் சி போட்டு சார்ஜ் பண்ணுறதுக்கு ஏயூஎக்ஸ்ன்னு இருக்குது. ஒரு யூஎஸ்பி போர்ட் தந்துருக்குறாங்க, பென்ட்ரைவ் மூலிமா நீங்கள் பாட்டு கேட்குறதுக்கு. தென் மெமரி கார்டு போடுறதுக்கு ஒரு ஸ்லாட் தந்துருக்குறாங்க. தென் பவர் ஆன் சுவிட்ச். இவ்வளோ தான். ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய லோகோ கொடுத்துருக்காங்க. ஒரு வினோதமான ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கு வந்து கொடுக்குது. இனி டெக்னாலஜி வைஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க அதை நம்ம தெரிஞ்சுப்போம். நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா ஃப்ரண்டில் உங்களுக்கு ஆர்ஜிபி லைட் தந்துருக்காங்க. வைப்ரண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. தென் ஃபினிஷிங் உங்களுக்கு ப்ரீமியம் மேட் ஃபினிஷிங்கில் பக்காவாக பண்ணியிருக்காங்க, டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ப்ளூடூத் வெர்ஷன் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ லேட்டஸ்ட், அதாவது லேட்டஸ்ட் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீக்கு மேலே போயிருக்கு. ஸ்டேபிளான வெர்ஷன் ஃபைவ் பாயிண்ட் த்ரீல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தென் பதினாறு வாட்டில் ஆர்எம்எஸ் அவுட்புட்டு வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கொடுக்குது. தென் மல்டிபிள் ஆர்ஜிபி மோட்ஸ் தந்துருக்குறாங்க. எல்இடி வந்து உங்களுக்கு அந்த மூணு கலரும் வித்தியாசமான மோட்ஸில் வந்து உங்களுக்கு சுவிட்சிங் ஆகும். டாப்பில் ஒரு பட்டன் தந்துருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. டேப் ரெக்கார்டர்னு சொல்லியிருந்தேன் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அதில் வந்து ஒரு பட்டன் உங்களுக்கு ஆர்ஜிபி மோடை சுவிட்ச் பண்ணுறது மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் எக்ஸ்பாஸ் டெக்னாலஜி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. பேஸ் வந்து கொஞ்சம் தூக்கலாக காமிக்குது. சரியா நண்பா? இதுக்கப்புறமா ப்ளேபேக் டைம் இது அதிகமாக கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபது மணி நேரம் வரைக்கும் ப்ளேபேக் டைம் கொடுக்கும்னு சொன்னாங்க. செக் பண்ணி பார்த்ததில் எனக்கு இந்த இந்த பீஸ் வந்து பதினாறு மணி நேரம் தான் கொடுத்துச்சு. தென் ஆட்டோ பேர் டெக்னாலஜி இருக்குது. அதாவது நீங்கள் ப்ளூடூத் மோடு எனேபிள் பண்ணதுமே இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் என்ன டிவைஸுங்கிறது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆகிறதுக்கு, அதாவது செட்டிங்ஸில் போய் அங்கே தேடி அதெல்லாம் பண்ண வேண்டாம், இங்கே சுவிட்சிங் ஈஸியாக பண்ணிடலாம். தென் டிடபிள்யூஎஸ் பேரிங் இருக்குது. இவ்வளோ தான் டெக்னாலஜி வைஸ் பார்க்கும் போ பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். தென் அவுட்புட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வாட்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். பதினாறு வாட்னால ஓரளவுக்கு மிட் ரேஞ்சில் இருக்குது. லைட் எஃபெக்ட் நல்லாயிருக்கு. அது இரவு நேரங்களில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும். டிடிஜி வந்து இதுக்கு சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. வேணா வேணும்னா நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ சாம்பிள் வந்து ப்ளே பண்ணுறேன், அதை கேளுங்க. ஆடியோ சாம்பிள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு இதோட பை லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. தென் கூப்பன் கோடு இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அதோட குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.